கின்றது வாடமருதம் திங்கள் வந்தீ முகந்து சொரிகின்றது உன்னது கண்ணன் விண்ணோர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்ன துழாய்க்கு வண்ணம் பயிலை விரிகின்றது முழு மெய்யும் எம் கொள் எம் ஆம் கொள் என் மெலியட்கே மெல்லியல் ஆக்கை கிருமி குருவில் மிளிர்த்தந்தாங்கே சொல் செல்லிய செல்கைத்து உலகை என் காணும் எந்நாளும் தன்னை சொல்லிய சூழல் திருமால் அவன் கவியாது கற்றேன் பல்லையன் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு உண்டே பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பா இருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாம் இளம் காலவண்ண வண்டுன் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமர்ந்தும் கடாய மன்னேரென்ன ஒன்னுதலே ஒன்னுதல் மாமை ஒளி பயவாமை விரைந்து நந்தேர் தன்னுதல் வேண்டும் வளவ கடாகின்று தேர்ந்தவின்றவின் முதல் நாயகன் நீள்முடிவெண் முந்த வாசிகை தாய் மண்முதல் சேர்வோற்று அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே மலை கொண்டு மத்தா அறவாள் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்டு அமுதம் கொள்ளாது கடல் பரதர் விளை கொண்டு தந்த சங்கம் இவை வேறு துழாய் துணையாய் துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்தலைக்கின்றதே அலைக்கும் கருங்கடல் வெந்திரை கை கொண்டு போய் அலர்வாய் மலை கண் மடந்தை அரவணை ஏற மான்மாதர் வெண்வாய் அழைத்து புலம்பி முளை மலை மேல் நின்றும் அலாய் மலை கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே வாராயின முளையாள் இவள் வானோ தலைமகன் நாம் சீராயின தெய்வ நன்னோ இது தெய்வ தன்னை துள தன்ன துழாய் தாராயினும் தலையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேறாயினும் இந்த மண்ணாயினும் கொண்டு வீசுமினே வீசும் சிறகால் பரத்தீர் பரத்திர் விண்ணாடு நுங்கட்டெழுது பேசும்படி அன்ன பேசியும் போவது நெய்தொடு உண்டேசும் அடி படியன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலர் அடிக்கீழ் எம்மை சேர்விக்கும் வண்டுகளே வண்டுகளோ வாம்மென் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு கடித்துதல் வீர கொன்றுரைக்கும் கியம் ஏனம் ஒன்றாய் மந்துகளாடி வைகுந்தம் மன்னால் குழல்வாய் உரைபோல் வெண்டுகள் வாரும் மலர் உளவோனும் வியல் இடத்தே வியல் இடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயல் இடம் பெய்து பெய் பெற்றுய்தும் பெற்றுய்தம் அஞ்சலம் தோழி ஒன்றல் ஓர் தன்றென்றல் வந்து அயல் இடையாரும் அருந்திலர் அம்பூந்துழாயென்கின்றேன் புழு புயலுடை நீர்மையினால் தடவின்றென் புழல் களனே புலன் குண்டல புண்டரீகத் போர்க்கொண்டை கெண்டை வள்ளி ஒன்றால் விளக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன கண்ணன் கையால் மல குண்டமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் களக்குண்ட நான்று கண்டார் எம்மை யாரும் களரலே கடல் தளல் கடல் தளம் ஒன்ற நிலமுழுதாயிற்று ஒரு கடல் போய் நிழல் தர எல்லா நிறைந்தது நீண்ட அண்டத்து உளரலர் ஞான சுடர் விளக்காய் உயர்ந்தோரை எல்லா அலரலர் தாமரைக் கண்ணன் என்னோ இங்கழுகின்றதே அளப்பரும் தன்மய ஊழியங்கொள் அம் தன்னாந்துழாய்க்கு உளன் பெருங்காதலின் நீளியவாய் உள ஓங்குமுன் நீர் வளப்பெரு நாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல் செய்யவாய தடமுலையே முளையோ முழு முற்றும் பூந்தில மொய் பூங்குழல் குறிய களையோ அறையில்லை நவ குளரும் கடல் மண் எல்லாம் விளையோ என மிளிரும் கண் இவள் வரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாச்சகமே வாச்சகம் செய்வது நம் பரமே தொல்லை வானவர் தம் நாயகன் நாயகர் எல்லாம் தொழும் அவன் ஞான முற்றும் வையகம் ஆயினும் சோரா வகை இரண்டே அடியால் தாயவன் நாய் குளமாய் வந்து தோன்று நம் இறையும் இறையோ இருக்கினும் இங்கோர் என்பாள் எனவும் இறக்காது இறங்காது ஏம் இறங்கரையோ என நின்றதிரும் கருங்கடல் இங்கிவள் தன்னிறையோ இனி உன் திருவருளால் அன்றே காப்பரிதாள் உரையோ அரவணை மேல் வள்ளி கொண்ட முகில் வண்ணனே வண்ணம் சிவந்துள வானடமரும் குளிர் விழிய தன்மென் கமழத் தடம்போல் பொழிந்தன தாம் இவையோ கண்ணன் பெருமாள் திருமுகம் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியே நொடிக்காலம் இருக்கின்றது இருக்கார் மொழியால் நெரு இழுக்காமே உலகளந்த திருத்தால் இணை நிலத்தேவர் வணங்குவர் யாமும் அவா ஒருக்க வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கரு.